அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவன். நெல் நாற்று விடும்போது நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நெல் வந்து நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். நெல் வாங்கிட்டு வந்து நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் அலசும்போது 1-2 பதர் இருக்கும், அது வந்து மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நெல்லை வந்து நம்ம தண்ணியில் கொட்டி ஒரு 12 மணி நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா மறுநாள் எழுந்து எடுத்து அந்த நெல்லை நம்ம ஒரு சாக்கில் கட்டி தண்ணி ஊற்றி இருட்டான இடத்துல வச்சுருவோம். எடையான கல்லை தூக்கி மேலே வச்சு அது அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது முளை விட்டுருக்கோம். அதை எடுத்து நம்ம வந்து போய் வயலில் போய் நாற்று விடுவோம். இதுதான் நம்ம செய்வோம். அந்த நாற்று விடுறதுக்கு முன்னாடி அந்த நாற்றங்காலை வந்து தயார் பண்ணுவோம். அந்த தயார் பண்ணும்போது நம்ம எவ்வளோ இடத்துல வந்து நாற்று விட போகிறோம், எவ்வளோ அளவு நெல் விட போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 10க்கு 10 அப்படிங்கிற இடம் வந்து நம்ம தேர்வு செய்கிறோம் அப்படின்னா 1 கிலோ நெல் தான் அதில் விட முடியும். அவ்வளோதான் விடணும். எந்த ஒரு நெல்லுமே நம்ம நாற்று விடும்போது இடைவெளி வந்து கட்டாயம் ரொம்ப முக்கியம். அப்போ நாற்றாங்கால் நம்ம இலதவையை போட்டு நம்ம சேர்த்து ஓட்டி நம்ம சுற்றிலும் தளவரப்பு வச்சு நம்ம மட்டம் படுத்தினதுக்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் வந்து மண்ணை வந்து புழுங்க போட்டதுக்கப்புறம் நம்ம நாற்று விடுவோம். இப்போ நெல் வந்து முளைச்சிருச்சு, நம்ம நாற்று விட போகிறோம் அப்படின்னா இடம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து 5 கிலோ தான் வந்து நம்ம விட சொல்கிறோம். அது வந்து அந்த மண்ணை பொறுத்து, இடத்த பொறுத்து. ஏன்னா சில வயலுக்கு சில மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ நெல்லுங்கிறது பத்தாது. சில வயல் மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ கூடுதலாகவே இருக்கும் ஒரு ஏக்கர் அளவுக்கு. ஏன்னா அந்த மண் வந்து சில மண் வந்து கரையக்கூடிய தன்மை உடைய நெல் ரகங்க, உவர் சார்ந்த நிலம், கலர் சார்ந்த நிலம், ஏரி வய, இந்த மாதிரி நிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஒரு பயிர் 2 பயிர் வச்சிங்க அப்படின்னா கரைஞ்சிரும். அப்போ அந்த மண்ணுக்கு வந்து நம்ம 5 கிலோங்கிறது பத்தாது. அப்போ இந்த அறிவு வந்து நம்ம அந்த அனுபவத்தின் மூலம் நம்ம கிடச்சிரும். இப்போ நாற்று விடும்போது எப்படி விடணும் அப்படின்னா நெல் வந்து பரவலாக நாற்று விடணும். எவ்வளோ இடைவெளி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் வந்து நம்ம நாற்றாங்காலில் தெளிக்கிறோம் அப்படின்னா ஒரு விரல் வந்து உள்ளார போயிட்டு வரணும். ஒரு நெல்லுக்கு இன்னொரு நெல்லுக்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரல் உள்ளார இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நெல் நாற்று வந்து பரவலாக விடும்போது மட்டும்தான் நெல் நாற்று வந்து தெறிப்பாக வரும். அது பாரம்பரிய நெல் ரகமாக இருந்தாலும் சரி, எந்த நெல் ரகமாக இருந்தாலும் சரி. அந்த பாரம்பரிய நெல் ரகத்தை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை அரிசி சார்ந்த நெல் ரகம், இன்னொன்று கருப்பு சிவப்பு சார்ந்த கார் குணம் கொண்ட நெல் ரகம். இப்போ இந்த கார் குணம் கொண்ட நெல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமாக கொஞ்சம் விட்டால் கூட ஓரளவுக்கு தெறிப்பாக வரும். ஆனால் இந்த வெள்ளை ரகம் சார்ந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நாற்று விடும்போது குறிப்பாக தூயமல்லி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, இந்த மாதிரி சொர்ண மசூரி, இந்த மாதிரி நெல் ரகங்களை நம்ம நாற்று விடும்போது கட்டாயம் இடைவெளி முக்கியம். அப்போ இடைவெளி எவ்வளோ இடைவெளி விடணும்னா ஒரு விரல் வந்து இருக்கணும். ஒரு நெல்லுக்கும் இன்னொரு நெல்லுக்கும் நம்ம நாற்றுல விதைச்சதுக்கப்புறம் விரல் பார்த்திங்கன்னா உள்ளார போயிட்டு வரும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நெல் நாற்று வந்து தெறிப்பாக வரும்.
இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நெல் நாற்று தெறிப்பாக வரும்போது நீங்கள் காத்தோட்ட வசதியோடு இருக்கிறதுனால நம்ம பிடுங்கும்போது நெல் வந்து நாற்று தெறிப்பாக நம்ம பிடுங்க முடியும். ரொம்ப கிட்ட நெருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அவிஞ்சு போயிடும். இப்போ அதை வந்து நீங்கள் பார்க்கலாம், அவிஞ்சு போயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நெல் நாற்று அவிஞ்சு போகிறதுனால நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அது வந்து வேர் இல்லாமலே அந்துட்டு வந்துடும். இப்போ ஆளை விட்டு நாற்று பிடுங்க போகிறீங்க அப்படின்னா நெல் நாற்று வந்து நெருக்கமாக விட்டுருந்தீங்க அப்படின்னா உங்களால் பிடுங்கும்போது அந்துக்கிட்டு வந்துடும், வேர் இல்லாமல் வந்துடும். அப்போ அந்த பயிரை கொண்டு போய் நீங்கள் நடவு செய்கிறது சிரமம். அப்படியே நட்டாலும் உங்களுக்கு பச்சை கட்டுறதுக்கு நாளாகும். ஆனால் இடைவெளி விட்டு நாற்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிடுங்கும்போது நாற்று பிடுங்கும்போதும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். நடவு செய்யும்போது நீங்கள் ஒரு பயிர் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு தூரில் கிட்டத்தட்ட 2 பயிர் 3 பயிர் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த நெல் நாற்றோட பட்டை வந்து வெறப்பாக இருந்திருக்கும். இப்போ எத்தனை நாளில் நடவு செய்யலாம் அப்படின்னா இதுவும் வந்து அந்த மண் தன்மையை பொறுத்து தான். சில மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளம்பயிரை நடவு செஞ்சிங்கன்னா கரைஞ்சிரும். அந்த மாதிரி மண்ணில் போய் இளம்பயிரை நடவு செய்யக்கூடாது. அது 30 நாள் போன நெல் ரகத்தை தான் நீங்கள் நடவு செய்யணும். அந்த கரையக்கூடிய வயலுடைய மண்ணுடைய உழவர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நாற்றை வந்து 30 நாள் போய் பிடுங்கி நடவு செஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த வயல்காரங்களுக்கு மழை பெஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும். உடனே பயிர் வந்து பச்சை கட்டும். இப்போ நான் பயிர் வச்சோடனே வரும் நல்லா பச்சை கட்டக்கூடிய வயல்காரங்க பார்த்திங்கன்னா 2 பயிர் நடவு செஞ்சால் போதும். அப்போ நாற்று பிடுங்கும்போது வேர் அறாமல் அறுந்து போகாமல் இருக்கும், பட்டையும் வரப்பாக இருக்கும். நம்ம கூலி ஆளுங்கள்ட்ட சாலை நடவு செய்யும், அதாவது வரிசை நடவு செய்யும்போது எளிமையாக கையிலேருந்து எடுத்தாங்க அப்படின்னா 2 பயிர் தான் வரும். அப்போ பட்டையும் வரப்பாக இருக்கும், வேரும் அதிகமாக இருக்கிறனால நீங்கள் நடவு செய்யும்போது ரொம்ப ஆழமாகவும் அவங்க நடவு செய்ய முடியாது. அப்போ மேலாலேயே நடவு செஞ்சாங்க அப்படின்னா வேர் சீக்கிரம் பிடிக்கும், தூர் அதிகமாக வரும். இந்த நன்மைகள்லாம் வந்து இந்த நாற்று விடுறதுல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அப்போ இங்கே பாருங்கள், இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமாக 8 கிலோ கொண்டு வந்து வாசனை சீரக சம்பா நெல்லை ரொம்ப நம்ம அவர்கிட்ட நெல் வாங்கும்போதே என்கிட்ட சொல்லி கேட்கும்போதே நான் தகவல் சொல்லியாச்சு, நெருக்கமாக நாற்று விடாதீங்க ஐயா, பரவலாக நாற்று விடுங்க அப்படின்னு போதிய அளவுக்கு தகவல் சொல்லியுமே 8 கிலோ கொண்டு வந்து குறுகிய பரப்பில் கொடுத்ததுனால அந்த உடசலாக விட்ட இடத்துல பயிர் தெறிப்பாக இருக்குது. நெருக்கமாக போன இடத்துல மஞ்சள் பூத்து அழுகியே போச்சு. 22 நாள் தான் ஆயிருக்கு இந்த நாற்று. அப்போ இப்படிங்கிறப்ப இந்த 8 கிலோ நாற்று அவர் சொன்ன அந்த 70 சென்ட் நிலத்துக்கு வந்து போதுமானதுன்னு நான் சொன்னேன். அப்போ ரொம்ப நெருக்கமாக விட்டதுனால இப்போ நாற்று வந்து பற்றாக்குறையாக வரக்கூடிய சூழல் வந்து இருக்குது. இது பிடுங்குனாலுமே அந்து போகிற அளவுக்கு இருக்குது, அவிஞ்சு போச்சு காத்தோட்ட வசதி இல்லாதனால. அதனால் தயவு செஞ்சு விவசாயிகள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நெல் நாற்று விடும்போது பரவலாக நாற்று விடுங்க.
10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற மாதிரி பண்ணுங்க. 1 கிலோ நாற்றை வந்து 10க்கு 10ங்கிற அளவில் நீங்கள் நாற்று விடுங்க. அப்போ கணக்கு பண்ணிக்கோங்க. 5 கிலோ நாற்றுனா 50க்கு 50 இப்படிங்கிற முறையை வந்து நீங்கள் கையாண்டா மட்டும்தான் நெல் சாகுபடியில் விதை நெல் பரப்பை வந்து நம்ம குறைக்க முடியும். இல்லைன்னா அதிகப்படியான விதை நெல்லை போடுற மாதிரி இருக்கும். நம்ம உழவு ஓட்டின வயலுக்கு அது பத்தாமலே பற்றாக்குறையாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.